தமிழகத்தின் முதல்வர் மு க ஸ்டாலினுக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறார் தமிழக அரசின் நகர்ப்புற வளர்ச்சித்துறை அமைச்சர் கே என் நேரு.
இந்த உலகத்துல எல்லா உறவுகளுமே ரொம்ப உன்னதமானது தாங்க, உயர்ந்தது தாங்க. ஆனாலும் நட்பு அப்படின்னு சொன்னா மட்டும் எல்லோருமே ஒரு படி மேல போய் நட்பை மிஞ்சினது எதுவுமே இல்லைங்க அப்படின்னு உணர்வு பொங்க நம்ம எல்லாம் சொல்லுவோம் இல்லையா? ஃப்ரெண்ட்ஷிப் அது எல்லாவற்றையுமே இணைக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒண்ணு இல்லைங்களா? ஒரு நட்பு ஒட்டுமொத்தமான சமூகத்துடைய வளர்ச்சிக்கோ இந்த சமூகத்துடைய எதிர்கால நன்மைக்கும் உதவிகரமாக இருக்கிறப்ப அந்த நட்பு மிக மிக உயர்ந்ததாகவும் எல்லோராலையும் போற்றப்படக்கூடிய ஒன்றாக ஒரு வரலாற்றுல முக்கியமான பங்கு வகிச்சதாக நம்ம அந்த நட்பை கொண்டாடலாம். அதுதான் ஆரோக்கியமானது, சரியும் கூட. அது ஒரு நட்பு அந்த ரெண்டு பேருக்கு மட்டும் வளர்ச்சியை கொடுத்து ஒட்டுமொத்தமான சமூகத்துக்கும் அழிவை கொடுத்ததுன்னா அந்த நட்பை ஒட்டுமொத்தமான மக்களும் கொண்டாடுவாங்களா அப்படின்னு சொல்ல முடியாது. அந்த ரெண்டு பேர் அந்த ரெண்டு பேருக்கு இடையிலான அவங்களுடைய ஆதரவாளர்கள் வேணா கொண்டாடிக்கலாம். அப்படியான ஒரு நட்பு தான் ஹிட்லர் முசோலினி ரெண்டு பேருக்கு இடையிலான ஒரு நட்புங்க. ரெண்டு பேரும் எப்படி சந்திச்சுக்கிட்டாங்க, யாரு அந்த கனெக்ட் ஏற்படுத்தி கொடுத்தது, நட்புக்காக ரெண்டு பேரும் என்னெல்லாம் பண்ணிக்கிட்டாங்க, நிறைய விஷயங்கள் இருக்கு. இன்றைய அத்தியாயத்துல முசோலினி தொடர்ல எல்லாவற்றையுமே விரிவா பார்க்கலாம். நான் உங்கள் சகோ சே த இளங்கோவன். நிகழ்ச்சிக்கு போகலாம். இத்தாலியுடைய அதிபர் முசோலினி, அவரை பொறுத்த வரைக்கும் தொடக்கத்துல ஜெர்மனியுடைய அதிபர் ஹிட்லர் அவர் மீது பெரிய ஈடுபாடெல்லாம் இல்லாம தான் இருந்தாரு. என்ன அவரு அப்படின்னு அசால்ட்டா ஹேண்டில் பண்ணியிருந்தாரு. அந்த பின்னணிகளை இதற்கு முந்தைய சில அத்தியாயங்களுக்கு முந்தைய அத்தியாயத்துல நம்ம விரிவாவே காணொலியில பதிவு செஞ்சிருந்தோம். ஆனாலும் ஹிட்லர் அவரை பொறுத்த வரைக்கும் முசோலினியோடு ஒரு நெருக்கமான நட்பு வேணும் அப்படின்னு அவரு விரும்பிக்கிட்டு இருந்தாரு. அதற்கான ஒரு சரியான தருணத்தையும் நேரத்தையும் எதிர்பார்த்துட்டு இருந்தாரு. அப்படி ஒரு அற்புதமான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்தாரு முசோலினியுடைய மருமகனான கலியாசோ சானோங்க. இவருடைய கேரக்டர் எப்படி அப்படின்னா, என்ன பெரிய கேரக்டரு, எந்நேரமும் பார்ல இருப்பாரு, குடி கூத்து இப்படி ஆட்டம் போட்டுக்கிட்டே இருப்பாரு, வேற என்னத்தை சொல்ல, இப்படிதான் வரலாறுல பதிவு செஞ்சிருக்காங்க. கெட்ட ஆட்டம் போடுறவரா இருந்தாரு. இது ஹிட்லருடைய கவனத்துக்கு போக அப்புறம் என்ன, ஜெர்மனிக்கு சானோ போனப்ப அங்கேயும் இந்த ஆட்டத்தை நிறுத்தல. உடனே அதிகாரிகளை கூப்பிடுறாரு ஹிட்லரு, என்ன பண்ணீங்களோ எது பண்ணீங்களோ, சானோ என்ன கேட்கிறாப்லையோ எல்லாத்தையும் செஞ்சு கொடுங்க, அவரை ஹாப்பியா வச்சுக்கிட்டே இருங்க, அதுதான் பின்னாடி நமக்கு யூஸ் ஆகும் அப்படின்னு சொல்றாரு. அதிபரே சொல்லிட்டாரு. அப்புறம் என்ன, அதிகாரிகள் சகல விதமான வசதிகளையும் ஏற்படுத்தி கொடுக்குறாங்க சானோவுக்கு, முசோலினியுடைய மருமகனுக்கு. அவர் ஏற்கனவே குடி கூத்து அப்படி இருக்கிறவரு. குறிப்பா ஜெர்மானிய பெண்கள் மீது அவருக்கு வேற மாதிரியான கிளர்ச்சி பயங்கரமா இருந்தது. அப்புறம் என்ன, அந்த ஏற்பாடுகளும் நடக்க எந்நேரமும் பெண்கள், மது, மாது, அப்புறம் குடி, இப்படியாகவே அவருடைய ஆட்டம் போனதுங்க. அது மட்டும் இல்லாம இத்தாலியுடைய அரசு பிரதிநிதி என்கிற பெயர்ல ஜெர்மனிலேயே தங்கியிருந்தாரு. ஜெர்மனியில சொகுசு வாழ்க்கை. அட்லாஸ்ட் அங்கிருந்து பிரிஞ்சு போறதுக்கு மனசே இல்லாம தான் இங்க மறுபடியும் இது இத்தாலிக்கு திரும்பினாரு. வந்த உடனே முசோலினி கிட்ட சில விஷயம் பேசினாரு. இன்னும் சொல்ல போனா முசோலினியுடைய வாழ்க்கையில அவங்க மருமகன் செஞ்ச உருப்படியான வேலை அப்படின்னு முசோலினி நினைச்சது ஒன்னே ஒண்ணுதாங்க. ஹிட்லரு நீங்களா நினைக்கிற மாதிரி இல்ல, ரொம்ப தங்கமான மனுஷன் அப்படின்னு நல்ல அபிப்பிராயத்தை தன்னுடைய மாமா கிட்ட முசோலினி கிட்ட உருவாக்கினாரு சானோ. அன்னையில இருந்து ஹிட்லரை முசோலினி ரொம்ப வாஞ்சையோடு பார்க்க தொடங்கினாருங்க. ரெண்டு பேருக்கு இடையிலான நட்பின் புள்ளி துவக்கம் அங்கிருந்து தான். அதுக்கப்புறம் ஜெர்மனிக்கு ஒரு பிரச்சனைனா என்னங்க அங்க சத்தம் அப்படின்னு ஆஹ் ஜெர்மனிக்காக முதல் குரல் கொடுக்கக்கூடியது முசோலினியா இருப்பாரு. முசோலினிக்கு ஒரு பிரச்சனைனா நான் வந்துட்டேன் அப்படின்னு ஹிட்லரு ஆதரவா குரல் கொடுப்பாரு. இப்படி ரெண்டு பேருக்கு இடையிலான உறவு ரொம்பவே நெருக்கமா மாறினது. எப்படின்னா ரெண்டு பேருடைய ஒரே கொள்கைன்னா என்ன பெரிய கொள்கை, நாடு பிடிக்கிறது, அதிகார வெறிய அதிகாரத்தை துவத்தை நிறுவுறது, போர் வெறி, இதெல்லாமே தானே ரெண்டு பேருடைய இலக்கா இருந்தது, விருப்பமா இருந்தது. அவங்களுடைய மனநிலை பாருங்க எவ்வளவு மோசமா இருக்கு. அந்த மாதிரிதான் பக்கத்து நாடுகள், குறிப்பா ஸ்பெயின், அங்க ஒரு மூன்று ஆண்டுகளாகவே தேசியவாதிகளுக்கும் குடியரசுக் கட்சி சார்ந்தவங்களுக்கும் இடையில பெரும் மோதல் தொடர்ந்துகிட்டே இருந்ததுங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறுல அது மிகப்பெரிய உள்நாட்டு போராகவும் வெடிச்சது. முசோலினி சும்மா இருப்பாரா, என்னங்க அங்க சத்தம் அப்படின்னு கவனம் செலுத்த தொடங்கினாரு. இதுல முக்கியமான ஒண்ணு, முசோலினியும் ஹிட்லரும் ஏன் கை கோர்த்தாங்க அப்படின்னா, ஸ்பெயின் விவகாரத்துல சோவியத் யூனியன் அப்புறம் இடதுசாரிகள் கம்யூனிஸ்டுகள் குடியரசு கட்சியினருக்கு ஆதரவு கொடுத்தாங்க. அவங்களுக்காக தங்களுடைய படையும் அனுப்புனாங்க. முசோலினியாலையும் ஹிட்லராலையும் சும்மா இருக்க முடியுமா? அப்படி வரீங்களா, இங்க பாருங்க அப்படின்னு தேசியவாதிகளுக்கு ஆதரவாக தங்களுடைய படைகளை அனுப்பி வச்சாங்க முசோலினியும் ஹிட்லரும். எந்த அளவுக்குன்னா பல்லாயிரக்கணக்கான படை வீரர்களை mussolini hitler ரெண்டு பேருமே அனுப்பி வச்சாங்க. கம்யூனிஸ்டுகள், சோசியலிஸ்டுகள், இடதுசாரி சிந்தனை கொண்டவர்கள் குடியரசுக் கட்சியினருக்கு ஆதரவாக நின்னாங்கன்னா, தேசியவாதிகளுக்கு ஆதரவாக ஹிட்லரும் முசோலினியும் நின்று, அதாவது கம்யூனிஸ்டுகளுக்கு எதிரான போரை புனித போர், சிலுவை போர் அப்படின்னு வர்ணிச்சு ரொம்ப மூர்க்கமான போரைய முன்னெடுத்தாங்க இந்த இரண்டு பேருமே. ஸ்பெயின் அந்த கட்சி தேசியவாதிகள் ஒரு பேருக்கு தான் வந்து இருந்தாங்க. மீதி எல்லா போரையும் நடத்தினது முசோலினியுடைய படையும் ஹிட்லருடைய படையும் தாங்க. ஒரு பானை சோறுக்கு ஒரு சோறு பதம். இப்படி கம்யூனிஸ்டுகளை எதிர்ப்பதன் மூலமாக இரண்டு சர்வாதிகாரிகளும் ஒன்று சேர்ந்து பயணிப்பது பெருசா ஆச்சரியப்படுறதுக்கு ஒண்ணும் இல்லை. அப்படித்தானே அவங்க இருப்பாங்க, இயல்பு அதுதானே. ஆனா ரெண்டு பேருக்கு இடையில நட்பு நாளுக்கு நாள் நெருக்கமானது. எந்த அளவுக்குன்னா ஹிட்லரை பாக்குறதுக்கு இவர் முசோலினி போனப்ப அவருக்கு கொடுக்கப்பட்ட அந்த பிரம்மாண்டமான வரவேற்பு, முசோலினி இப்படியான ஒரு வரவேற்பை வரலாறுலயே பார்த்ததில்லை அப்படின்னு குறிப்பிட்டிருக்காரு. ட்ரெயின்ல பயணிக்கிறப்ப மக்கள் ரெண்டு பக்கமும் நின்று வரவேற்பு கொடுத்திருக்காங்க. இறங்குனதுக்கு அப்புறம் அங்க ஹிட்லரே நேரா வந்து அவரை வரவேற்றிருக்காருங்க. அந்த அன்புல ரொம்பவே உருகி போயிட்டாரு முசோலினி. கிட்டத்தட்ட ஒரு ஐந்து நாட்களுக்கு மேல அங்க தங்கியிருந்தாரு. அஹ் மிக பிரம்மாண்டமான உபசரிப்பு, வரவேற்பு, அந்த அன்புல திளைச்சு போயிட்டாரு, திக்கு முக்காடி போயிட்டாரு முசோலினி அப்படிங்கிறாங்க வரலாற்று ஆசிரியர்கள். முக்கியமா ஹிட்லருடைய படைபலத்தை பார்த்துதான் ரொம்பவே மிரண்டு போனாரு, ஆச்சரியம் அடைஞ்சாரு முசோலினிங்க. ஒரு நாட்டுக்கு ஒருத்தர் இன்னொரு நாட்டுக்காரங்க போறப்ப அங்க இருக்கக்கூடிய சிறப்புகள் பாருங்க இதெல்லாம் அப்படின்லாம் காட்டுவாங்க இல்லையா? பொதுவா அஹ் அறிவு தளத்துல இயங்கக்கூடியவர்கள் என்ன பண்ணுவாங்க, இந்த சமூகத்தை பாசிட்டிவா முன்னகர்த்தணும்னு நினைக்கிறவங்க என்ன பண்ணுவாங்க, வீட்டுக்கு வந்தா விருந்தோம்பல் உபசரிப்புலாம் இருக்கும், சாப்பிடுங்க அப்படின்னு அந்த நலம் விசாரிப்பு. அதை கடந்து எங்க பாருங்க இதுதான் என்னுடைய புத்தக அறை, நான் இந்த புத்தகம்லாம் வச்சிருக்கேன், இந்த கருத்துக்கள்லாம் இருக்கு அப்படின்னு காட்டுவாங்க. தேவையான புக்கை அவங்க வாங்கிட்டு போவாங்க. அவங்க வீட்டுக்கு நண்பர் வீட்டுக்கு நாம போனோம்னா அவருடைய புத்தக அலமாரிகளை நூலகத்தை பார்த்துட்டு அங்கிருந்து புத்தகங்களை வாங்கிட்டு வருவோம், படிப்போம், அந்த அறிவை பலருக்கும் பரப்புவோம். இது ஒரு பாசிட்டிவானது. ஆனா கெட்ட சிந்தனை உள்ளவர்கள் என்ன பண்ணுவாங்க, போர் வெறி கொண்டவங்க தங்களுடைய படைபலத்தை இதெல்லாம் காட்டுறாங்க. அதுல ஹிட்லருடைய ஆயுத கிடங்குகளை பார்த்த உடனே மறண்டு போயிட்டாரு முசோலினி. இவ்வளோ ஆயுதங்கள் வச்சிருக்கீங்களா, இவ்வளோ பலத்தோடு இருக்கீங்களா அப்படின்னு முசோலினிக்கு அன்னையில இருந்து ஹிட்லர் மேல இன்னும் எக்கச்சக்கமான காதலுங்க. இவ்வளோ பலத்தோடு இருந்தோம், ஆயுத பலத்தோடு இருந்தோம், அவை எல்லாவற்றையும் மிஞ்சக்கூடிய வகையில இருந்தது ஹிட்லருடைய அன்பு முசோலினி மேல. அன்புல என்ன சாச்சிட்டியப்பா அப்படின்னு முசோலினி நினைக்க தொடங்கினாரு. சரி, இவ்வளோ அன்பு காட்டுறீங்க, உங்களுக்கு நான் ஏதாவது கைமாறு பண்ணுமே அப்படின்னு அப்பயே நினைச்சுக்கிட்டாரு. அதற்கான ஒரு சூழலும் ஏற்பட்டது முசோலினிக்கு. என்னன்னா, ஹிட்லரை பொறுத்த வரைக்கும் ஒரு ஆசை முக்கியமா இருந்தது. முதல் உலக போர்ல ஜெர்மனி இழந்த பகுதிகள் எல்லாவற்றையும் மீட்கணும், ஆஸ்திரியாவையும் தன்னுடைய நாட்டோடு இணைக்க வேண்டும். இதுதான் முதல் அஜெண்டாவா இருந்தது. அதை நோக்கி கொஞ்சம் கொஞ்சமா நகர்ந்தாருங்க. இதுல ஆஸ்திரியாவுடைய சான்சலர் கர்ட் வான் சுஸ்னிக் அவரு முக்கியமாக இந்த விஷயங்கள் எல்லாத்தையும் புரிஞ்சுக்கிட்டு இருந்தாரு. ஜெர்மனி ஆஸ்திரியா மேல விருப்பத்தோடு இருக்கு, நம்ம நாட்டை அபகரிக்க பிளான் பண்றாங்க அப்படிங்கிறத புரிஞ்சிக்காம இல்லை, ஆனாலும் அப்படியே யோசிச்சுட்டு இருக்காரு. இன்னொரு பக்கம் கொஞ்சம் கொஞ்சமாக ஜெர்மனி சார்ந்த நாஜிக்கள், ஹிட்லருடைய படை, அவங்களுடைய ஆதரவாளர்கள் எல்லாமே இங்க ஆஸ்திரியாவுல அதிக அளவுல வளர தொடங்கினாங்க. தருணம் பார்த்துட்டு இருந்தாங்க, உள்நாட்டுல ஏதாவது ஆஸ்திரியாக்குள்ளார பஞ்சாயத்தை பண்ணணும், எப்படியாவது ஜெர்மனி கிட்ட கொண்டு வந்து சேர்த்துடணும் அப்படின்னு. அந்த ஒரு காலமும் வந்ததுங்க. எப்படின்னா, முன்னாள் சான்சலரான டால்பஸ் அவர் கொலை செய்யப்பட்ட நேரத்துல நிறைய நாஜிக்கள் சிறையில அடைக்கப்பட்டாங்க ஆஸ்திரியாவுல. குறிப்பா சுஸ்னிக் அவர் பண்ணியிருந்தாரு. இதை கையில எடுக்க தொடங்கிட்டாங்க.
ஜெர்மானிய நாஜிக்கள். சிறையில் இருக்கக்கூடிய நாஜிக்களை நீங்க விடுதலை செய்யணும் அப்படின்னு முதல் குரல் எழுப்புறாங்க. கால ஓட்டத்துல அது ஒரு பெரும் கலவரமாகவும் வெடிக்குது. உள்நாட்டு போருங்கிற அடிப்படையில அந்த அளவுக்கு கொண்டு போய் நிறுத்துது. இதுல சுஸ்னிக்கால அவங்கள இராணுவத்தை கொண்டும் ஒடுக்க முடியல. காரணம் என்னன்னா, உலக போர் முடிந்த உடனே போடப்பட்ட முக்கியமான ஒப்பந்தம் Treaty of Saint Germain en Laye அப்படிங்கிறதா அந்த ஒப்பந்தத்துடைய பெயருங்க. அதன்படி ஆஸ்திரியா தன்னுடைய இராணுவத்துல முப்பதாயிரம் பேருக்கு மேல வைத்திருக்க முடியாது. சோ அந்த குறைந்த பலத்தை வைத்துக்கொண்டு எப்படி உள்நாட்டு பிரச்சனையை கலவரத்தை தீர்க்க முடியும்? நாஜிக்கள் வேற பயங்கரமா வந்துட்டு இருக்காங்க இல்லையா? இன்னொரு பக்கம் ஹிட்லரும் கொடுத்து கொண்டிருக்கிற வெளியிலிருந்து கொடுத்து கொண்டிருக்கிற நெருக்கடிகள். ஸோ டோட்டலாகவே கொலாப்ஸ் ஆகிட்டாரு, ஊர் குழஞ்சு போயிட்டாரு சுஸ்னிக். அட்லாஸ்ட் கைதிகளை விடுவிக்கிறாரு. ஆனாலும் ஹிட்லருடைய டீம் அவங்க படம் வந்து ஓயலை, தொடர்ந்து நெருக்கடிகளையும் குடைச்சல்களையும் கொடுத்துக்கிட்டே இருந்தாங்க. எப்படிதான் சமாளிக்கிறதுனே தெரியாம தான் இருந்தாரு. விழி பிதுங்கி போய்தான் இருந்தாரு சுஸ்னிக்கு. அவருடைய மனநிலை எல்லாமே தன்னையும் தன்னுடைய ஆஸ்திரியா நாட்டையும் எப்படியாவது ஹிட்லர்கிட்ட இருந்து காப்பாத்திக்கணும் அப்படிங்கிறது தாங்க. அதற்கு ஏத்த மாதிரியே தேச ஒற்றுமை என்கிற பெயர்ல நாட்டுல முக்கியமான பகுதிகளில் பேரணி நடத்துவது, அந்த பரப்புரையை தீவிரப்படுத்துவது, பிறகு ஆஸ்திரியாவை ஜெர்மனியோடு இணைப்பதா வேண்டாமா என்கிற கருத்து கணிப்பை மக்கள்கிட்ட எடுப்பது, சம்மதமா சம்மதம் இல்லையா, இந்த இரண்டே கேள்விகளை வைத்து மக்கள்கிட்ட வாக்கெடுப்பு நடத்துவது. இவரு சுஸ்னிக்கை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு சிக்ஸ்டி செவன்டி பர்சன்ட் மக்கள் ஜெர்மனியோடு இணைக்க கூடாது அப்படின்னு தான் வாக்களிப்பாங்க, சம்மதம் இல்லை அப்படின்னு தான் வாக்களிப்பாங்க அப்படிங்கிறதா அவருடைய எண்ணமா இருந்தது. ஸோ இதை வச்சு பாருங்க, எங்களுடைய மக்களே விரும்ப கிடையாது அப்படின்னு உலக நாடுகளுடைய ஆதரவையும் பெற முடியும், அதன் மூலமா ஹிட்லருடைய அந்த ஆசைக்கு ஒரு செக் வைக்க முடியும் அப்படிங்கிறது சுஸ்னிக்குடைய ஒரு அரசியல் கணக்கா இருந்ததுங்க. ஆனா ஹிட்லருடைய கணக்கோ வேற மாதிரி இருந்தது. வாக்கெடுப்புக்கு நாள் குறிக்கப்பட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டாம் ஆண்டு மார்ச் பதிமூணாம் தேதி, அதற்கு முந்தைய தினமான மார்ச் பனிரெண்டாம் தேதி ஜெர்மனி ஆஸ்திரியா நாட்டுடைய முக்கியமான எல்லையான லிசாங்கிற இடத்துல ஒரு பெரும் படையை கொண்டு போய் நிறுத்தினாரு ஹிட்லருங்க. என்னங்க இவ்வளோ பெரிய படையை கொண்டு வந்து நிறுத்தியிருக்கீங்களே, இதை எதிர்த்து கேட்கறதுக்கு ஆளே இல்லையா அப்படின்னு கதறி அழாத குறையாக ஃபீல் பண்ணிட்டு இருந்தாரு சுஸ்னிக்கு. அவருக்கு சப்போர்ட் பண்றதுக்கு ஆளே இல்லை, பக்கத்துலதான் இத்தாலி இருக்கு, சரி முசோலினிக்கிட்டையாவது ஹெல்ப் கேட்கலாம் அப்படின்னு கதறி அழுறாரு. ஆனா முசோலினியும் எதையும் கண்டுக்காத மாதிரி அங்க நடந்த கால்பந்து ஃபுட்பால் மேட்சை பார்த்து ரசிச்சுக்கிட்டு இருக்காருங்க. என்னடா இது உலகம், பாதிக்கப்பட்டவனுக்கு ஆதரவாக ஒருத்தர் கூட திரும்பி கூட பார்க்கலையே, என்ன இது அப்படின்னு ரொம்பவே ஃபீல் பண்றாரு சுஸ்னிக்கு. யாருமே அவருக்காக சப்போர்ட் பண்ணல.
ஒரு மாதிரியான மோசமான மனநிலைக்கு தள்ளப்படுறாரு. அடுத்த தினம் அதே பதிமூணாம் தேதி இவர் ஹிட்லர் இப்படி அறிவிக்கிறாரு, ஜெர்மானியோடு ஆஸ்திரியா இணைக்கப்பட்டு விட்டது, இனி இரண்டும் ஒன்றுதான் அப்படிங்கிறாரு. வெள வெளத்து போயிட்டாரு சுஸ்னிக். ஆனாலும் ஒன்றும் பண்ண முடியாதே, எதிரில் நிக்கிறது ஹிட்லர் ஆச்சே. இங்க சுஸ்னிக் கண்ணீரோடு என்ன செய்யணும் அப்படின்னு கேட்கிறாரு. தெரியாதா, ராஜினாமா பண்ணுங்க அப்படிங்கிறாரு ஹிட்லர். உடனடியாக ராஜினாமா செய்கிறார் சுஸ்னிக். அடுத்த கணமே கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்படுகிறார் ஹிட்லருடைய படையால. பிற்பாடு ஆர்த்தர் சேஸ் இன்குவார்ட் என்கிற ஒருவர் ஆஸ்திரியாவுடைய புதிய சான்சலராக அறிவிக்கப்படுறாரு. சரியாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தெட்டு மார்ச் பதினைந்தாம் தேதி அதிகாரப்பூர்வமாக ஆஸ்திரியா ஜெர்மனியுடைய ஒரு பகுதியாக மாறினதுங்க. எப்படி மிரட்டி ஒரு நாட்டை அபகரிச்சிருக்காங்க, மிரட்டி விரட்டி ஒரு மக்களுடைய ஆஹ் அவங்களுடைய பண்பாடு உள்ளிட்ட எல்லாவற்றையுமே தங்களுடைய அதிகாரத்துக்கு கீழே கொண்டு வந்திருக்காங்க. நாடுபடி ஆசை ஹிட்லருக்கு ஓயவே இல்லை. அந்த ஆசையாலேயே தான் பிற்பாடு மிக மோசமான தோல்வியை சந்திச்சாரு. வரலாறு அதுதான். அதே நேரத்துல ஒரு கடிதம் எழுதுறாரு ஹிட்லர் முசோலினிக்கு. ஆஸ்திரியா விவகாரத்துல தலையிடாமல் இருந்ததற்கு மனமார்ந்த நன்றிகள் நண்பரே, இதை ஒருபோதும் நான் மறக்க மாட்டேன், விரைவில் நம்ம சந்திப்போம் அப்படின்னு எழுதுறாருங்க அந்த கடிதம். எந்த அளவுக்கு ஹிட்லர் முசோலினிக்கு ஹெல்ப் எல்லாம் பண்ணாரு, முசோலினி மருமகனுக்கு வேண்டியதெல்லாம் செஞ்சு கொடுத்து முசோலினியுடைய அன்பை பெற்று நட்பை பெற்று அதுக்கப்புறம் அந்த நட்பின் காரணமாக mussolini ஆஸ்திரியாவை விவகாரத்தை தலையிடாம போக அட்லாஸ்ட் அந்த நாட்டையும் அபகரிச்சிருக்காரு ஹிட்லர். எப்படி மோசமான தன்மைகளால இப்படி ஒரு நட்பு கிடைச்சிருக்கு. இந்த நட்புக்கு தான் கைமாறாக கண்டுக்காம போயிருக்காரு mussolini ஆஸ்திரியா விவகாரத்துல. எப்படியெல்லாம் ஒரு நட்பு இருக்கக்கூடாது என்பதற்கு முன்மாதிரியாக மாறி இருக்கு ஹிட்லர் முசோலினிக்கு இடையிலான அந்த நட்புங்க. அடுத்த அத்தியாயத்துல இன்னும் பல்வேறு அதிர்ச்சி ஆச்சரிய வரலாற்று சம்பவங்களை பார்க்கலாங்க. மற்றபடி இதே போன்ற தொடர் சார்ந்த காணொலிகளை காண நம்முடைய Vikatan டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம உங்களுடைய சிறந்த கருத்துக்களை கருத்துரை பகுதியில் வந்து பதிவு செய்யுங்க. அனைவரும் அன்பால் ஒருங்கிணைந்திருப்போம். நன்றி, வணக்கம்.
மார்ச் ஒன்றாம் தேதி பிறந்த நாள் காணும் தமிழகத்தின் எளிய மக்களின் பாதுகாவலர் தன்னிகரில்லா முதல்வர் மு க ஸ்டாலினுக்கு மனமார்ந்த பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறார் தமிழக அரசின் நகர்ப்புற வளர்ச்சித்துறை அமைச்சர் கே என் நேரு.